எனக்கென ஏற்கனவே பிறந்த வழிவளோ.
உனக்கென பிறந்தவ ரெக்க கட்டி பறந்தவ இவதான்.
சும்மா இவ தலை சீவராளா? மண்டைய பாரு எப்படி வச்சிருக்க நீ. ஆ, தலை சீவனாதான் என் புள்ள அழகா இருக்கா.
வள்ளி, புள்ளைக்கு தலை சீவரையா?
ஆமாங்க. அது என்ன கையில் என்னமோ வச்சிருக்கீங்க?
இந்தா, இதை பாரு எப்படி இருக்குதுன்னு. பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லு.
என்னது இது? நகை பாக்ஸ் மாதிரி இருக்குது. ஒருவேளை நம்மளுக்கு தான் நகை வாங்கிட்டு வந்திருப்பாரோ? ஆட, இந்த நெக்லஸ் எவ்வளோ அழகா இருக்குது. நான் ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருந்தேன், அதனால தான் வாங்கிட்டு வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். எப்படி இருக்குது இது? அம்மா போட்டு காட்டுறேன், எப்படி இருக்குதுன்னு சொல்லு. அம்மா ரொம்ப நல்லா இருக்குதும்மா, அழகா இருக்க. சரி, நம்ம பாக்ஸ்லேயே போட்டு வச்சிருவோம், ஏதாவது விசேஷத்துக்கு போகையில போட்டுக்கலாம். அப்பா, நகை ரொம்ப அழகா இருக்குது.
அப்படியா? இது உங்க அத்தைக்கு பிடிக்குமா என்னமோ தெரியல. நான் வேற அவசரப்பட்டு செயின் எடுத்துட்டு வந்துட்டேன்.
அத்தைக்கா? யாரு, பிந்துவியா சொல்றீங்க?
ஆமா, அவளுக்கு கல்யாண வயசு வந்துருச்சுல்ல, அவளுக்கு நகை இல்லை, அதான் அவளுக்காக நான் நகை எடுத்துட்டு வந்தேன். எப்படி இருக்குது?
இது அத்தைக்கா அப்பா?
இதோ பிந்துவே வந்துட்டா. பிந்து, இங்க வா, இந்த செயின் உனக்கு பிடிச்சிருக்குதான்னு பாரு.
ஆ, நல்லா இருக்குதுண்ணா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. அண்ணா, நான் போய் துணியை மாத்திட்டு வந்துடுறேன்.
நல்ல வேளை அவளுக்கும் பிடிச்சிருக்காமா. நல்லதா போச்சு. நான் கூட பயந்துகிட்டே இருந்தேன், என்ன சொல்லுவாளோ ஏது சொல்லுவாளோன்னு. ஆ, வரட்டும், போட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
அண்ணா.
பிந்து, இந்த செயின் உனக்கு எப்படி இருக்குன்னு போட்டு பார்ப்போமா? அதை குடு வள்ளி. இந்தாம்மா, இதை போட்டு பாரு, உனக்கு எப்படி இருக்குன்னு நாங்க பார்க்கணும்ல.
குரத்தி பேசாம இருக்கிறா பாரு. அப்ப உள்ளுக்குள்ள ஆசை இருக்குன்னு தானே அர்த்தம். சரி, அன்னைக்கு கொடுங்கன்னு ஒரு வார்த்தை சொல்றாளா?
ரொம்ப நல்லா இருக்குதுமா.
ஐயோ, இங்க இருந்தா இன்னும் என்னென்ன கன்றாவி பார்க்கணும்னு தெரியல. அண்ணா அழாதீங்கண்ணா, எதுக்கு இப்போ நீங்க அழுதுட்டு இருக்கீங்க?
அம்மா அப்பா செய்ய வேண்டிய எல்லா கடமையும் நான் உனக்கு சரியா செஞ்சிருக்கேன்னு நம்புறேன்.
அண்ணா, நீங்க எனக்கு எந்த குறையும் வச்சதில்லை. எனக்கு இத்தனை வருஷமா அம்மா அப்பா இல்லைங்கிறதே எனக்கு ஞாபகம் இல்லை. அந்த அளவுக்கு என்னை பார்த்துக்கிறீங்க.
ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. இந்த ஒரு வார்த்தை போதும் எனக்கு. சரி, நகையை பத்திரமா எடுத்து வச்சுக்கோ.
கல்யாணம் ஆகி இத்தனை வருஷத்துல எனக்கு ஒரு பவுன்ல ஒரு நகை எடுத்து கொடுத்துருப்பாரா? ஒன்றும் இல்லை. ஆனால் இப்போ மட்டும் தங்கச்சிக்கு 3 பவுன்ல எடுத்துட்டு வர தெரியுது. இதுக்கு மட்டும் காசு எங்கேருந்து வந்ததுன்னு தெரியலையே. வீட்டில் பொண்டாட்டின்னு ஒருத்தி இருக்காளேங்கிற மனசு இருக்குதா? அப்படி இருந்திருந்தா என்னை பற்றி அவர் யோசிச்சிருப்பாரல்ல.
என்ன வள்ளி அமைதியா உட்காந்துருக்கா? ஒருவேளை நாத்தனாருக்கு நகையை எடுத்து கொடுத்த சந்தோஷத்துல இருப்பாளோ? என்னாச்சு வள்ளிக்கண்ணு, இப்படி அமைதியா உட்காந்துருக்கீங்க?
இப்ப எதுக்கு பிந்துக்கு நீங்க நகை எடுத்துட்டு வந்தீங்க? இதெல்லாம் அனாவசிய செலவா உங்களுக்கு தெரியல?
என்ன பேசுற நீ? என் தங்கச்சிக்கு நகை எடுத்து கொடுக்கறது எப்படி அனாவசியமாகு?
நாமளே இப்ப எவ்வளோ கடன்ல இருக்கோம். இப்ப அவளுக்கு நகை தேவையா?
நகை வாங்கிட்டு வந்தோடனே முதல்ல சந்தோஷப்பட்டவ நீ, இப்போ அவளுக்குன்னு தெரிஞ்ச உடனே பொறாமையில இருக்கிறியா? இல்ல நம்மளுக்கு கொடுக்காம அவளுக்கு கொடுக்குறானேன்னு வயித்தெரிச்சல்ல இருக்கியா? எதுக்கு இவ்வளோ அமைதியா இருக்க? ஏதாவது பேசு. உங்க அம்மா அப்பா உனக்கு நகை எடுத்து கொடுக்கல, ஐயோ நம்மளுக்கு கடன் இருக்குதுன்னு யோசிச்சிருக்காங்களா?
இப்ப எதுக்கு தேவையெல்லாம் பேசுறீங்க? எங்க அம்மா அப்பாவையெல்லாம் இதுல இழுக்காதீங்க.
வேற என்ன சொல்ல சொல்ற? நீ இப்ப பேசுனது எப்படி இருக்கு தெரியுமா? இது பிந்து காதுல விழுந்தா எவ்வளவு மனசு கஷ்டப்படுவான்னு தெரியுமா?
இவருக்கு என்னை பத்தியும் கவலை இல்லை, என் பிள்ளைய பத்தி கவலை இல்லை. இவருக்கு இவர் தங்கச்சி இருந்தா போதும். இவர் தங்கச்சி தான் இவருக்கு உலகம்னா என்ன இது கல்யாணம் பண்ணிக்கிட்டாருன்னு தெரியல. அம்மா வா.
அண்ணனுக்கு நம்ம மேலே எவ்வளோ பாசம். சரி, நாம போய் குளிச்சுட்டு வந்து அப்புறம் எடுத்து வச்சுக்கலாம்.
பிந்து, பிந்து, என்ன நகையை இங்கேயே போட்டு போயிட்டா? எடுத்து பத்திரமா வைக்கணும்னு கூட தெரிய மாட்டேங்குது அவளுக்கு. இது என் புருஷன் வாங்கி கொடுத்ததானே, அப்போ இது எனக்கு தான் சொந்தம். இதை நாமளே வச்சுக்கலாம். இப்போதைக்கு இங்கேயே இருக்கட்டும். நாம் கொண்டு போய் நம்ம ரூமில் வைக்கிறதா சேஃப்டியாக இருக்கும். பெட்டு கடியில் வச்சாதான் இது சேஃபாக இருக்கும். அப்போ தான் யாருக்கும் நம்ம மேலே சந்தேகமும் வராது. இனி யாராலையும் இந்த நகையை கண்டுபிடிக்க முடியாது. ஏங்க,
என்ன
எதுக்குங்க என்கிட்ட இப்படி பேசுறீங்க? நான் தான் ஏதோ தெரியாமல் பேசிட்டேன். அதை மனசில் வச்சுட்டு நீங்கள் இப்படி கோவமாக நடந்துக்க கூடாதுல்ல. நீங்கள் எதா இருந்தாலும் எனக்கு எடுத்து சொல்லி புரிய வைக்கணும். அதை விட்டுட்டு நீங்களே என் மேலே கோச்சிட்டு இருந்தா நான் என்ன பண்ணுவேன்?
நீ இப்படியெல்லாம் பேசுவேன்னு நான் அதை எதிர்பார்க்கவே இல்லை. அதான் எனக்கு பயங்கரமா கோவம் வந்துருச்சு.
என்னை மன்னிச்சிடுங்க, நான் ஏதோ புத்தி கெட்டு போய் அப்படி பேசிட்டேன்.
ஐயோ, நகையை நான் இங்கே தானே வச்சேன், எங்கே போச்சு? செயின் தொலைஞ்சு போச்சு. நான் அண்ணங்கிட்ட எப்படி போய் சொல்லுவேன்? அண்ணா,
வாடா கண்ணா, நகையெல்லாம் எடுத்து பத்திரமா வச்சிட்டியா?
அண்ணா, நகையை காணும்ண்ணா.
என்னது, நகையை காணுமா? ஒரு நகையை கூட உன்னால பத்திரமா வச்சுக்க முடியாது? தாச்சோட பொண்ணாயிட்ட, இவளுக்கு வேற கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி நகை வேற வாங்கிட்டு வந்து கொடுக்குறீங்க நீங்க.
எங்காலும் மறந்து வச்சிட்டியா என்ன? முதல்லயே கொண்டு வந்து உங்க அண்ணிட்ட கொடுக்க வேண்டியதானே? ஏன் இப்படி பண்ற பிந்து?
அண்ணா, நான் பெட்டில் தான் வச்சேன், ஆனால் குளிச்சுட்டு வந்து பார்க்கையில காணோம்.
என்னங்க, என்ன சந்தேகப்படுறீங்களா? என்னை பார்த்தா திருடி மாதிரியா உங்களுக்கு தெரியுது? கண்டுபிடிச்சிருவாரோ?